Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் Rev. Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நான் வாசிக்க கேட்போமாக. யோபு இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனம், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். எவ்வளவு ஒரு அழகான ஒரு வசனம் பாருங்க. எனக்காக குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில அநேக காரியங்களை நம்ம யோசிக்கிறோம், அநேக காரியங்களை பத்தி நம்ம கவலைப்படுறோம். ஆனா கர்த்தர் நமக்காக குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். இந்த வசனத்தை வைத்து நம்ம ஜெபிக்கலாம். கவலைப்படாதீங்க, கஷ்டப்படாதீங்க. ஆஹ் ஏன் எனக்கு இது வாழ்க்கையில இது நடக்கல, இது எப்படி நடக்கும் அப்படின்னு நம்ம சிந்தனை நம்ம யோசிக்கிறத விட எனக்காக குறித்திருக்கிறத கர்த்தர் அதை நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறார் என்ற வாக்குத்தத்தத்தை வைத்து இந்த நாளிலே நாம் ஜெபிப்போம். பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காக நர-, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இயேசு சுவாமி, இந்த நாளிலே ஆண்டவரே நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிட எங்களுக்கு உதவி செய்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். முக்கியமாக இயேசு சுவாமி ஆண்டவரே, அநேக காரியங்களை குறித்து நாங்கள் கவலைப்பட்டு இது நடக்கலையே அது நடக்கலையே என்று கவலைப்படுகிற ஒவ்வொருத்தருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் ஆண்டவரே நீர் குறித்திருக்கிறதை நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறீர். அதற்காக ஸ்தோத்திரம் இயேசு சுவாமி. யார் யாருடைய வாழ்க்கையில இந்த நாளில என்னென்னலாம் நீ சிந்தித்து வைத்திருக்கிறீரோ, என்னென்னலாம் எங்களுக்காக எழுதி வைத்திருக்கிறீரோ அந்த காரியங்களை நீர் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறீர் இயேசப்பா. எனக்காக குறித்திருக்கிறதை நீர் நிறைவேற்றுகிறவர் இயேசு சுவாமி. பரலோகத்தின் தகப்பனை ஒவ்வொரு குடும்பத்தில நிறைவேற்றுங்க, ஒரு ஒரு வாலிப பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிறைவேற்றுங்க ஆண்டவரே. கவலையோடு இருக்கும் போது, கஷ்டத்தோடு இருக்கும் போது இந்த காரியங்களை இந்த வசனத்தை வைத்து ஜெபிக்கும் போது கர்த்தர் விடுதலை தருகிறவர் அப்பா இயேசு சுவாமி. எல்லாரையும் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க. முக்கியமாக முதியோர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, பெற்றோர்கள் இல்லாத பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், கைவிடப்பட்டவர்களுக்காக ஜெபிக்கிறோம். கவலைப்படாம இயேசு சுவாமி எனக்காக கர்த்தர் குறித்திருக்கிறதை நிறைவேற்றுவார் என்று சொல்ல அவங்களுக்கு உதவி செய்யுங்க. ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற வியாதியஸ்தர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கப்பா, காத்துக்கொள்ளுங்க இயேசு சுவாமி. வழி நடத்த விடமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. சுகபல ஜீவனை தாங்க இயேசு சுவாமி. தூர தேசத்துல இருக்கிறவங்களுக்காக, படிக்கிற பிள்ளைகளுக்காக, விசாவினால கஷ்டப்படுகிற பிள்ளைகளுக்காக, குடும்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஏசப்பா, நீர் அவங்களுக்கு குறித்திருக்கிறதை நீ நிறைவேற்ற வேண்டுமா ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. பரலோகத்தின் தேவனே, எல்லா குடும்பங்களிலும் சமாதானத்தை நீ கட்டளையிடுவீராக. பண கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஒரு விடுதலை உண்டாக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா. இயேசு சுவாமி ஆண்டவரே, குடியினாலும் போதைப் பொருளுக்குனாலும் ஆண்டவரே அடிமையா இருக்கிறவர்களை நீர் சந்தித்து மீட்டுக் கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. பிரிந்திருக்கிற குடும்பங்களை சேர்த்து வைக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தருவீராக.
எங்களுக்கு முன்பாக உம்முடைய சமூகம் கடந்து செல்லட்டும். எங்களுக்காக நீர் என்னென்னலாம் நீர் குறித்து வைத்திருக்கிறீரோ அது நிறைவேற்ற நாங்கள் காத்திருக்கிறோம் ஆண்டவரே. நீர் ஏற்ற நேரத்துல நிறைவேற்றுவீராக. இந்த ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. ஒவ்வொரு ஊழியக்காரர்களையும் மிஷினரிகளையும் நாங்கள் உம்முடைய கரங்களில கொடுக்கிறோம். ஆசீர்வதிப்பீராக இயேசு சுவாமி. அதே மாதிரி எங்க தேசத்தையும் ஆண்டவரே உம்முடைய கரங்களில கொடுக்கிறோம். நீர் வழி நடத்துங்கப்பா, காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கண்டிப்பாக கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில நமக்காக அவர் நினைத்து நினைத்திருக்கிறதை நிறைவேற்றுவார். காத்திருங்க, நிறைவேற்றுற வரைக்கும் கர்த்தர் செய்வார் அதை. God bless you all. Thank you so much. Have a blessed day.